நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். எனது தந்தையும் எனது ஜோதிட ஆசானுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரம்பிள்ளை அவர்களையும் எனது ஜோதிட மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு இப்பொழுது திரேக்காணம் T3 என்று சொல்லக்கூடிய திரேக்காணம் பற்றி பார்ப்போம். ஒரு ராசி என்பது 30 டிகிரியை கொண்டது. இது அனைவரும் அறிந்தது. அந்த ஒரு ராசியை 30 டிகிரியை கொண்ட ராசியை மூன்றாக பிரித்து, அதாவது 10 10 டிகிரியாக பிரித்து, முதல் 10 டிகிரியில் இருக்கும் கிரகம் அதே ராசியிலும், அடுத்து இரண்டாவது 10 டிகிரிக்குள் இருக்கும் கிரகம் அதற்கு அடுத்து ஐந்தாவது ராசியிலும், அடுத்து மூணாவது 10 டிகிரியில் இருக்கும் கிரகத்தை அடுத்து அந்த ராசிக்கு ஒன்பதாவது ராசியிலும் அந்த கிரகம் நிற்கும். அதாவது உதாரணத்துக்கு மேச ராசியில் ஒரு கிரகம் இருக்கிறது என்றால் முதல் 10 ராசிக்குள் இருந்தால் அதே மேசத்திலும், அடுத்து 10 டிகிரிக்குள் இருந்தால் அந்த கிரகம் சிம்மத்திலும், மூன்றாவது 10 டிகிரிக்குள் இருந்தால் அந்த கிரகம் தனுசிலும் இருக்கும். அடுத்ததாக ரிஷபத்தில் ஒரு கிரகம் நின்றால் முதல் 10 டிகிரிக்குள் நின்றால் அதே ராசி ரிஷபத்திலும், இரண்டாவது 10 டிகிரிக்குள் அந்த கிரகம் நின்றால் கன்னி ராசியிலும், மூன்றாவது 10 டிகிரிக்குள் நின்றால் மகர ராசியிலும் வரும் அந்த கிரகம் நிற்கும். அதாவது திரிகோண ராசி ரிஷப கன்னியா மகரம் மிதுன துலா கும்பம் கடக விருச்சிக மீனம், இப்படியாக நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. நவாம்சத்தில்தான் சரராசி முதலாக எண்ணி போட வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திரைக்காணத்தில் அப்படி இல்லை. அது சரதிர உபயம் எந்த ராசியாக இருந்தாலும் முதல் 10 டிகிரிக்குள் வந்தால் அதே ராசியிலும், அடுத்த 10 டிகிரிக்குள் வந்தால் அதற்கு அடுத்த திரிகோண ராசியிலும், மூன்றாவது 10 டிகிரிக்குள் அதற்கடுத்த திரிகோண ராசியிலும் அந்த கிரகங்கள் இருக்கும் என்பதை அறிந்து கொள்வது நல்லது.
அதாவது பொதுவாக இது பலன் எடுப்பது எப்படி என்று பார்க்குவோமானால், இரண்டாவது 10 டிகிரிக்குள் திரைக்காணத்தில் இருக்கும் கிரகம் அதிக வலிமை வாய்ந்ததாகும். அதாவது முழு பலனையும் கொடுக்கும். நான் அநேக ஜாதகங்கள் நானும் பார்த்திருக்கிறேன். முதல் 10 பாகத்தில் 10 டிகிரிக்குள் இருக்கும் கிரகம் ஓரளவுக்கு சுமாரான பலனையும், ஒரு நல்லது செய்கிறா இருந்தாலும் ஒரு சுமாராகத்தான் செய்கிறது. அடுத்த 10 டிகிரியில் உள்ள கிரகம் நல்லதை ரொம்ப பிரம்மாண்டமாக செய்கிறது. அதை நீங்கள் கவனித்து பார்த்தால், ஆய்வுக்கு உட்படுத்தினால் உங்களுக்கு தெரியும். மூன்றாவது 10 டிகிரிக்குள் உள்ள கிரகம் அவர்களுக்கு பிற்பகுதியில், வாழ்க்கையின் பிற்பகுதியில் வெற்றியை கொடுக்கும். 22வது திரைக்காணம் என்பது லக்கணத்துக்கு 22வது திரைக்காணத்திற்குடைய கிரகத்தின் தசையில் ஜாதகருக்கு கஷ்ட நஷ்டங்களையும், ரெண்டாம் பாவத்திற்கு 22வது திரைக்காணத்துக்கு திரைக்காணத்து அதிபதி குடும்பம், தனம், கல்வி முதலியவற்றுக்கு தடையாக வரும். அது அவர்கள் திசையில் தான் நடக்கும், மற்றபடி சாதாரணமாக நடக்காது. இதன்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் 22வது திரைக்காணம் அதிபதி கெடுதல் செய்யும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு திரைக்காணத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடாகிய 5ஆம் அதிபதி தசை புத்தியில் தொழிலில் நஷ்டம் உண்டாகும். திரைக்காண லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடாகிய 5ஆம் வீட்டு அதிபதி தசை புத்தியில் தொழிலில் நஷ்டம் உண்டாகும். இப்படியாக இதை அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஒன்றாவது திரைக்காணத்தில் இருக்கும் கிரகம் தனது காரக பலன்களை சிறு வயதிலேயே, அதாவது 20 வயதுக்குள்ளாகவே கொடுத்துவிட்டு செல்லும். இரண்டாவது திரைக்காணத்தில் இருக்கும் இரண்டாவது 10 டிகிரிக்குள் இருக்கும் கிரகம் தனது அதாவது மத்தியம வயதில் 20 வயதிலிருந்து 50 வயதுக்குள் தனது காரக பலன்களை கொடுக்கும். மூன்றாவது திரைக்காணத்தில் இருக்கும் கிரகம் பிற்பகுதியில் தன்னுடைய காரக பலன்களை அது கொடுக்கும். இவ்வாறாக ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அதை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் நமக்கும் அவசியமாகிறது. ஆகவே எனக்கு தெரிந்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக அதாவது நடிப்புத் துறையிலே சிறந்து விளங்கும் திரு கமலஹாசன் அவர்கள் தற்பொழுது எம்பி ஆகியிருக்கிறார்கள். அரசியலிலே புதிய கட்சி ஆரம்பித்து ஒரு சில நூலிழையில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கூட அவர் கூட்டணி கட்சிகளின் சார்பாக அவர் நியமன எம்பியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவரது ஜாதகத்தை அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.